Welcome to A J land promoters. இன்றைக்கி ஒரு வீட்டு மனையை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் நேசமணி நகர். நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீட்டு மனை. இது மொத்தம் நாற்பது சென்ட். இந்த நாற்பது சென்ட் வீட்டு மனையும் சுற்றி மதில் சுவர் கட்டி நல்லா சேஃப்டி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீட்டு மனைக்கு பதினாறு அடி பாத வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை மேற்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை நமக்கு நாற்பது சென்ட் சேர்த்து வாங்கலாம், ரெண்டு மூன்றாக பிரித்தும் வாங்கலாம். இந்த வீட்டு மனை இன்றைக்கி ஒரு சென்ட் பதிமூணு லட்ச ரூபாய்க்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த நாகர்கோவில் நேசமணி நகரில் வீட்டு மனை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.